அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு குடும்ப தலைவர் இறந்து போயிட்டார். அவருக்கு வயது 40 கூட ஆகலை. அவரது மனைவி, 9 வயதான மகன், பெற்றோர்கள் அனைவரும் உடலின் அருகே அமர்ந்து கதறி கதறி அழுது கொண்டிருந்தாங்க. அந்த குடும்பத்துக்கே குருஜியாக விளங்குபவர் அப்போது அங்கு வந்தார். அவரை கண்டதும் அவர்கள் மேலும் பெரிதாக தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தனர். இறந்தவரின் மனைவி சொன்னாள், குருஜி, இவ்வளவு இளம் வயதில் என்னையும் என் மகனையும் நிர்கதியாக விட்டு போய்விட்டாரே, நான் என்ன செய்வேன்? அவர் உயிருடன் வருவாரென்றால் அதற்காக நான் எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. குருஜி அவர்கள் அனைவருக்கும் ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் அவர்கள் சோகம் குறையவே இல்லை. கடைசியில் அவர் கேட்டார், ஒரு கோப்பை தண்ணீர் கொண்டு வாருங்கள். தண்ணீர் வந்தது. அவர் கோப்பையை உடலின் அருகில் வைத்து தானும் அமர்ந்தார். பின் சொன்னார், இறந்தவர் உயிருடன் திரும்பி வர வேண்டும் என நினைப்பவர் இந்த தண்ணீரை அருந்தலாம். இறந்தவர் திரும்பி வருவார். ஆனால் அதற்கு பதில் நீரை அருந்தியவர் மரணமடைவார் என்றார். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் யாரும் முன் வரவே இல்லை. அவர் இறந்தவரின் தந்தையை கேட்டார், ஐயா, நீங்கள் உங்கள் மகனுக்காக உங்கள் உயிரை கொடுக்க மாட்டீங்களா என்று கேட்டார். அதற்கு தந்தை சொன்னார், நான் இறந்துவிட்டால் என் மனைவிக்கு யார் ஆதரவு? அவளுக்காக நான் வாழ வேண்டும். தாயை கேட்க அவள் சொன்னாள், அடுத்த மாதம் என் மகளுக்கு மகப்பேறு, நான் இறந்துவிட்டால் அவளுக்கு யார் உதவி செய்வார்? மனைவி சொன்னாள், நான் இறந்தால் என் பையனை யார் கவனித்து வளர்ப்பது? அவனுக்காக நான் வாழ்ந்தே ஆக வேண்டும். குருஜி பையனை பார்த்து கேட்டார், குழந்தாய், உன் தந்தைக்காக நீ உயிர் விடுவாயா? உடனே வந்து அவன் தாய் அவனை இழுத்து அணைத்து கொண்டு சொன்னாள், குருஜி, உங்களுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? அவன் ஒரு குழந்தை, இனிமேதான் அவன் வாழ்க்கையே இருக்கின்றது. அவனை போய் நீங்கள் கேட்கலாமா? உடனே குருஜி சொன்னார், உங்களுக்கு அனைவருக்கும் ஏதாவது கடமை பொறுப்பு இருக்கின்றது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படியானால் இவருக்கு இங்கு வேலை இல்லை என்றாகின்றது. எனவேதான் கடவுள் அவனை எடுத்துக்கொண்டார். இப்போது இறுதி யாத்திரைக்கான ஏற்பாடுகளை கவனியுங்கள் சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். உயிர் இருக்கும் வரையே அன்பு பாசம் எல்லாம். பின் மிஞ்சுவது மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் மட்டுமே. எனவே வாழும் வரை புன்னகைக்கும் முகத்தோடு மகிழ்வாய் வாழ முயற்சிப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.